திருமணமான பெண்ணை சந்திக்க வந்த வாலிபர் அரைகுறை ஆடையுடன் பெட்டிக்குள் ரவுண்டு கட்டிய குடும்பத்தினர். உத்தரப்பிரதேச மாநிலம் ஆக்ராவில் நடந்த ஒரு சம்பவம் குறித்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் பெரும் அதிர்ச்சியும் சர்ச்சையும் ஏற்படுத்திட்டு வந்துட்டு இருக்கு. அதாவது திருமணமான பெண்ணை ஒரு இளைஞர் சந்திக்க வந்த நிலையில் திடீரென அந்த பெண்ணின் கணவன் உட்பட குடும்பத்தினர் அறைக்குள் வந்துவிட்டதால் உடனடியாக இளைஞர் பயந்து போய் அங்கிருந்து ஒரு பெரிய பெட்டிக்குள் ஒளிஞ்சு கொண்டிருக்காரு. இருப்பினும் பெண்ணின் குடும்பத்தினர் சந்தேகப்பட்டு அறையை முழுவதும் சோதனை செய்தபோது வாலிபர் பெட்டிக்குள் இருப்பது தெரிய வந்திருக்கு. அந்த வாலிபர் அரைகுறை உடையுடன் பெட்டிக்குள் இருந்த நிலையில் அவரை மடக்கி பிடித்து பெட்டிக்குள் வைத்து கையை கயிற்றால் கட்டி கம்பு போன்ற ஆயுதங்களால் கொடூரமாகவும் தாக்கியிருக்காங்க. இது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வரும் நிலையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்திட்டு இருக்கு. இந்த இளைஞர் தன்னை விட்டுவிடும்படி மிகவும் கெஞ்சி கேட்டு அழுத நிலையில் அவர்களை விடாமல் அந்த வாலிபரை கொடூரமாக அடித்து தாக்கிட்டு இருக்காங்க. அந்த வாலிபர் பெண்ணை தவறான நோக்கத்துடன் சந்திக்க வந்ததாக கூறப்படும் நிலையில் இது தொடர்பாக இதுவரை ஸ்டேஷனுக்கு எந்த புகாரும் செல்லவில்லை எனவும் கூறியிருக்காங்க. இதுவரை போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் எதுவும் செல்லவில்லை. மேலும் இந்த சம்பவம் குறித்து வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி பெரும் பரபரப்பையும் சர்ச்சையும் அப்பகுதியில் ஏற்படுத்திட்டு இருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.